அக்டோபர் இரண்டு மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்புக்காக மா மகளிர் மாநாடு தோழமை கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்கும் வகையில் ஒருங்கிணைக்கப்படுகிறது. காங்கிரஸ், இடதுசாரி கட்சிகள், மதிமுக, மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஆகிய கட்சிகளிலிருந்து மகளிர் அணி தலைவர்கள் பங்கேற்று உரையாற்றுகிறார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து தேசிய மகளிர் தலைவர் ஆனி ராஜா பங்கேற்று உரையாற்றுகிறார். திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து அந்த அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்களும் செய்தி தொடர்பாளர் டி கே எஸ் இளங்கோவன் அவர்களும் பங்கேற்று சிறப்புரை ஆற்றுகின்றனர். தமிழ்நாடு முழுவதும் மண்டல வாரியான கலந்தாய்வு கூட்டத்தில் ஏராளமான பெண்கள் பங்கேற்று இந்த மாநாட்டை வெற்றி பெற ஆங்காங்கே களப்பணி ஆற்றி வருகின்றனர். தமிழ்நாடு அரசு முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதும், இந்திய ஒன்றிய அரசு தேசிய அளவில் மதுவிலக்கு மற்றும் போதைப்பொருள் கொள்கை வரையறுத்து சட்டம் இயற்றி இந்திய அளவில் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதும் தான் இந்த மாநாட்டின் முதன்மையான கோரிக்கைகள். மாநாட்டுக்கான பணிகள் சிறப்பாக நடந்தேறி வருகின்றன. இருபத்தி எட்டாம் தேதி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பவள விழா காஞ்சிபுரத்திலே நடைபெறுகிறது. அந்த பவள விழா நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகளுக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். அந்த மாநாட்டிலும் நாங்கள் பங்கேற்கிறோம்.
ஆதவ் அர்ஜுனை பொறுத்த மட்டில் ஒரு அரசியல் முதிர்ச்சி இல்லைங்கிறது திரு ஆ ராசா கருத்து. அதே போல விசிகாவினுடைய பொதுச் செயலாளர் ரவிக்குமாரும் அதே கருத்தை தான் சொல்றாரு. ஒரு கட்சி தலைமை ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு ராசாவினுடைய ஒரு கூற்றை எப்படி பாக்குறீங்க?
திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் இடையில் கூட்டணி தொடர்பாக எந்த சிக்கலும் எழவில்லை, எழாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை மட்டுமின்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலையும் கருத்தில் கொண்டு கட்சி நலன், கூட்டணி நலன், மக்கள் நலன் ஆகியவற்றையும் கருத்தில் கொண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி முடிவெடுக்கும். ஒவ்வொரு தனிநபருக்கும் கருத்து சொல்ல சுதந்திரம் உண்டு, உரிமை உண்டு. எல்லா கட்சிகளிலும் அப்படி அவரவர் கருத்தை சொன்னாலும் இறுதியில் தலைமை எடுக்கிற முடிவுக்கு கட்சி கட்டுப்படும். ஆதவ் அர்ஜுன் அவர்கள் கூட கூட்டணி தொடர்பாக தலைமைதான் முடிவெடுக்கும், அதில் நான் தலையிட மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு கொண்டிருக்கிற நல்லுறவு, கூட்டணி உறவு எந்த பாதிப்பும் இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறது, நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதிலே எந்த நெருடலும் இல்லை. கட்சி மற்றும் கூட்டணி ஆகியவற்றுக்கு எந்த சேதமும் ஏற்படாமல் முடிவெடுக்க வேண்டிய பொறுப்பு தலைமை என்கிற முறையில் எனக்கு உள்ளது. எனவே முன்னணி தோழர்களோடு கலந்து பேசி முடிவை எடுப்போம்.